எலுமிச்சை பழத்திற்குள் இவ்வளவு கடவுள் இருக்கிறார்களா? இதனால் தான் வாகனம் வாங்கும் போது டயரின் கீழ் வைக்கிறாங்களோ? புதிய வாகனத்தை வாங்கும் தருணம் வாழ்க்கையில் ஒரு முக்கியமான நிகழ்வாகும். அந்த தருணத்தை புனிதமாக தொடங்க பலர் ஒரு எளிய ஆனால் ஆழமான மரபை பின்பற்றுகிறார்கள். டயரின் கீழ் எலுமிச்சை பழத்தை வைத்து நசைத்து விட்டுதான் பயணத்தை தொடங்குகின்றனர். இது வெளிப்படையில் சாதாரணமாக தோன்றினாலும் அதன் பின்னால் ஒரு வரலாற்று சுவடுகளும் ஆன்மீக நம்பிக்கையும் இருக்கிறது என்பதே உண்மை. இந்து மதத்தில் எலுமிச்சை பழம் திருஷ்டிக்கு நீக்கும் சக்தி வாய்ந்த பொருளாக கருதப்படுகிறது. வீட்டு வாசலில் தொங்க வைக்கப்படும் எலுமிச்சை, பச்சை மிளகாய் போன்றவை எல்லாம் தீய கண்ணை தவிர்க்கும் சின்னங்களாகவே அமைந்திருக்கின்றன. அதே நம்பிக்கையில்தான் புதிய வாகனத்தின் ஆரம்ப பயணத்திலும் இந்த பழக்கத்திற்கு பங்களிக்கப்படுகிறது. ஒரு புதிய வாகனம் என்பது ஒரு புதிய பாதையை குறிக்கும். அந்த பாதையில் தீய சக்திகள் தடையாக வரக்கூடாது என்பதற்காக எலுமிச்சை பழம் ஒரு பாதுகாப்பு சின்னமாக செயல்படுகிறது. இதனை வைத்தே பயணத்தை தொடங்குவது அந்த பாதையில் இனிமையும் அமைதியும் இருக்க வேண்டும் என்ற மனநிலையை உருவாக்குகிறது. ஜோதிட ரீதியாகவும் இதற்கு அர்த்தம் இருக்கிறது. எலுமிச்சையின் புளிப்புச் சுவை சுக்கிரனை குறிக்கிறது. சாறு சந்திரனுடன் தொடர்புடையதாக கருதப்படுகிறது. இந்த இரு கிரகங்களும் அழகு, செல்வம், மன அமைதி, வாழ்க்கை இன்பம் ஆகியவற்றை வழங்கும் என நம்பப்படுகிறது. அதனால் இந்த கிரகங்களை சமன் செய்யும் ஒரு புனித பாவனையாக இது பார்க்கப்படுகிறது. வெறும் ஆன்மீக நம்பிக்கையிலேயே இல்லை. பழங்காலத்தில் வாகனங்கள் என்றால் மாடுகள், குதிரைகள் போன்றவை. அவற்றின் கால்களில் கற்கள் குத்தும் அபாயம் இருந்ததால் எலுமிச்சை சாறு போன்ற கிருமி நாசினிகளை தடவுவது ஒரு பாதுகாப்பு முறையாக இருந்தது. இன்றைய மோட்டார் வாகனங்களுக்கு அவசியமில்லை என்றாலும் மரபும் நம்பிக்கையும் தொடர்ந்து வருகிறது. ஒரு செயல் பயணத்தை தொடங்கும் ஒரு நபருக்கு ஒரு உள் நிம்மதியையும் மன உறுதியையும் தருகிறது. எல்லாம் நல்லதாக இருக்கும் என்ற நம்பிக்கையுடன் பயணத்தை தொடங்கும் மனநிலை அந்த பயணத்தையே வெற்றிகரமாக மாற்றும் மனநிலைக்கேற்ப வாழ்க்கை செல்கிறது என்பதற்கும் இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இன்று நவீன காலத்திலும் பழமையின் நிழல் விழும் சில காட்சிகள் இருக்கின்றன. அந்த இடத்தில்தான் எலுமிச்சை நசைக்கும் இந்த ஒரு கணம் நம்மை தாய்மொழி போல தூக்கிச் செல்வது போல பரம்பரை வழியில் வந்த ஒரு காணாத பாதுகாப்பு கயிறை போன்று நம்மை சுற்றி பாதுகாப்பாக இருக்கிறது. அதனால்தான் மக்கள் இந்த பழக்கத்தை விடாமல் தொடர்கிறார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.